காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் குழந்தை விற்பனை செய்யப்பட்ட விவகாரத்தில் ஏற்கனவே 10 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் 6 முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன் மூலம் போலி ஆவணங்களை சமர்ப்பித்து பிறந்து 30 நாட்களேயான பெண் குழந்தையை சட்டவிரோதமாக விற்ற வழக்கில் கைதானவர்களின் எண்ணிக்கை 16ஆக உயர்ந்திருக்கிறது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய பெண் ஏஜென்ட்டை தேடி வருவதாக மாவட்ட SSP Lakshmi Soujanya தெரிவித்துள்ளார்.
மிட்வைஃப், அந்த நர்ஸ் வந்து she was working as a nurse in private hospital. அவங்க வீட்டில் தான் she was continuing this illegal abortions and delivery as well. அந்த ஐடென்டிஃபை பண்ணி ஒரு அந்த இன்னொரு அக்யூஸ்டு சத்யான்னு ஒரு அக்யூஸ்டு, அவன் தான் இந்த ஒரு லேடின்னு வந்து they brought to the house of that Jyothi, conducted delivery there. இந்த ஜோதி வந்து ஒரு இன்னொரு ஏஜென்ட் கான்டாக்ட் பண்ணி அதே மாதிரி ஒரு செயின் மாதிரி ஏஜென்ட்ஸ் கான்டாக்ட் பண்ணி அந்த குழந்தை வந்து சீர்காழியில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி காசுக்காக they have exchange that girl child. என்ன சுச்சுவேஷன்ல இது நடக்குது, என்ன நடக்குது ஃபர்தர் நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். இது இல்லாமல் இன்னொரு ஏஜென்ட் ஃபரீதா பேகம், ஒரு important agent, she was operating there in Mayiladuthurai district. அவன் மேலே கூட நாங்கள் சர்ச் பண்ணி அவன் அப்ஸ்காண்டிங்காக இருக்கா இப்போ, அவன் மேலே ஐடென்டிஃபை பண்ணி இதே மாதிரி வேற என்ன என்ன கேசஸ், நிறைய கேசஸ் இருக்கான்னு நாங்கள் டவுட் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த birth certificate, fake birth certificate கூட இந்த மாதிரி ஃபேக்காக கிரியேட் பண்ணுறான்னு ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம்.